தற்போது வந்திருக்கிற செய்தியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் வழுக்கி விழும் இருசக்கர வாகன ஓட்டிகள், அதாவது திடீர் பெய்த மழையினால வந்து இருசக்கர வாகன ஓட்டிகள்லாம் வழுக்கி விழும் நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இது குறித்த ஒரு செய்தியை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதனை குறித்து பல்வேறு தகவல்களையும் தருவதற்காக நம்ம செய்தியாளரும் அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையில இன்னைக்கு காலையில பெய்த திடீர் மழை காரணமாக சாலை மீண்டும் வழுவழுப்பாக மாறியுள்ளதன் காரணமாக இந்த மாதிரி ஒரு மேஜர் ஆக்சிடென்டா என்ன அப்படின்றதும் தெரியல. தற்போது வந்திருக்கிற ஒரு செய்தியா நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். இருசக்கர வாகனத்துல இல்ல விழுந்தவங்க அவங்க எல்லாரோட விஷுவல்ஸும் அவங்களோட எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியுது. முக்கியமா இது எதனால, இது அதாவது திடீர் பெய்த மழையினாலயா இல்ல எந்த காரணத்தினால அப்படின்றது தொடர்ந்து வரும் அடுத்தடுத்த செய்தியும் நம்ம பார்க்கவிருக்கிறோம். நம்மளோட செய்தியாளர்கிட்டையும் நம்ம பேசவிருக்கிறோம். விக்னேஷ் வணக்கம். விக்னேஷ், இப்ப சாலையில இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து வழுக்கி விழுந்தது குறித்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க? இது திடீர்னு வந்து இந்த மழையினால தானா? இதற்கான காரணிகள் என்னன்னு தெரிய வந்ததா?
பிரியா, கடந்த சில தினங்களாகவே சென்னையில் வெயில் வாட்டி வதைத்து வந்த சூழலில் இன்று அதிகாலை முதலே சென்னையில் இருக்கக்கூடிய சூளைமேடு, கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், காசிமேடு, ராயபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை மட்டுமல்லாது சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளிலுமே இந்த பரவலான மழையானது இன்று காலை முதலே பெய்து வருகிறது. இதன் காரணமாக சாலையில் இருக்கக்கூடிய எண்ணெய் படலம், அதாவது சாலையில் எண்ணெய் படலம் உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் தற்போது நின்று கொண்டிருக்கிற இடமானது கோடம்பாக்கத்திலிருந்து வடபழனி நோக்கி செல்லக்கூடிய சாலையாகும். இந்த சாலையை பொறுத்தவரையில் இன்று காலை லேசான மழைதான் பெய்தது. அந்த மழையை பொறுத்தவரையில் தற்போது இந்த சாலை முழுவதுமே எண்ணெய் படலமாகவே காட்சியளிக்கிறது. இந்த எண்ணெய் படலம் காரணமாக வலுவலுப்பாக சாலை இருக்கும் காரணத்தினால் இருசக்கர வாகன ஓட்டிகள் இந்த சாலையில் செல்வதற்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்னதாகவே தொடர்ந்து தொடர்ந்து விபத்துகள் இந்த சாலையில் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகள் இந்த சாலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாகவே விபத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் வாகனம் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு முதற்கட்ட உதவியும் முதலுதவி சிகிச்சையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் இந்த சாலையை, அதாவது எண்ணெய் படலம் தேங்கி இருக்கக்கூடிய சாலையில் மணலை தூவி சீரமைக்கும் பணியில் ஊழியர்களை வைத்து ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த வள்ளுவர் கோட்டம் சாலையானது மிகவும் முக்கிய பிரதான சாலையாக காணப்படுகிறது. இந்த சாலையை பொறுத்தவரையில் தினந்தோறும், அதாவது இன்று காலை வேலைக்கு செல்லும் நேரம் என்ற காரணத்தினால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இந்த சாலையில் வருவது வழக்கம். இந்த சாலையை பொறுத்தவரையில் தற்போது 10க்கும் மேற்பட்ட விபத்துகள் நிகழ்ந்திருக்கின்றன. அவர்களுக்கு சிறிதளவு மட்டுமே காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தை தவிர்க்கும் வகையில் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து இந்த சாலை மீது மணல் தூவி இந்த விபத்தை தடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் ஆங்காங்கே ஊழியர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு மெதுவாகவும் பாதுகாப்பாகவும் செல்லவுமாறும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. பிரியா.
அடிபட்டவர்கள்லாம் வந்து அதாவது அவங்களுக்கு மேஜரா வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, இல்ல வந்து ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கா? அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க சொன்னீங்க மணல் தூவி வந்து அந்த ரோடு சரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாம இப்போ அங்க பேரிகேட்லாம் போட்டு அந்த ரோடை பிளாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து இதனால பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அது குறித்த தகவல் இருக்கா விக்னேஷ்?
பிரியா, இந்த சாலையில் மணல் தூவி சீரமைக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சாலை பிரதான சாலை என்பதால் போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனெனில் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய வடபழனியிலிருந்து கோடம்பாக்கம் செல்லக்கூடிய சாலையில் தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணிப்பது வழக்கம். அந்த வகையில் தான் இன்றைய பயணமும் நடைபெற்று வருகிறது. போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் போக்குவரத்து காவல்துறையினர் அந்த போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் எண்ணெய் படலம் அதிகமாக காணப்படக்கூடிய இடங்களில் பேரிகார்டை வைத்து, அதாவது தடுப்பு பலகை வைத்து அந்த பகுதியில் செல்ல வேண்டாம் எனவும் பயணிகளுக்கு காவல்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார்கள். இந்த சிக்னலை பொறுத்தவரையில் ஆயிரக்கணக்கான பயணிகள் வருவதால் போக்குவரத்து காவல்துறையினர் தொடர்ந்து போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் 10க்கும் மேற்பட்ட விபத்துகள் நிகழ்ந்திருப்பதால் இனிமேலும் விபத்துகள் நிகழாமல் தடுப்பதற்காக மணல் தூவி சீரமைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் ஒலிபெருக்கி மூலமாக இந்த சாலையில் வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மெதுவாகவும் பாதுகாப்பாகவும் செல்லுமாறும் அவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். தற்போதைய சூழலை பொறுத்தவரையில் போக்குவரத்திற்கு எந்த ஒரு நெரிசலும் இன்றி போக்குவரத்தை சீரான முறையில் இயக்குவதற்காக ஏராளமான காவல்துறையினர் தொடர்ந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிரியா.
விக்னேஷ், உங்களுடைய நேரடி தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.
ஏசப்பா பயப்படாங்க என்ன ஏசப்பா.
ஏசப்பா பயப்படாங்கண்ணா. ஏசப்பா.